அமெரிக்காவிலிருந்து 104 இந்தியர்கள் கால் கைகள் விலங்கிடப்பட்டு இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் அனைவரும் ரூபாய் 40 லட்சம் முதல் 50 லட்சம் வரை இடைத்தரகர்களிடம் கொடுத்து பல நாடுகளின் எல்லைகளை, காடு மலைகளை நடைபயணமாக உயிரை பணயம் வைத்து கடந்து செல்லும் அபாயகர பாதைதான் டாங்கி ரூட் எனப்படுகிறது. அமெரிக்காவில் டாலர்களில் சம்பாத்தியம் செய்து பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்பதுதான் இவர்களின் ஒரே குறிக்கோள். இதற்காக உறவினர்களிடம் கடன் பெற்றும் வீடு நிலங்களை அடமானம் வைத்துவிட்டு பல லட்சங்களை இடைத்தரகர்களிடம் அளிக்கின்றனர். பஞ்சாப், ஹரியானா, குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களில் கிராமம் நகரம் தொட்டு பல்வேறு நாடுகளில் இடைத்தரகர்களின் இணைப்பு பரந்து விரிந்துள்ளது. கடினமான பயணத்தை மேற்கொள்ள சட்டவிரோத குடியேறிகளுக்கு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக அமெரிக்கா, கனடன், பிரிட்டன் நாடுகளுக்கு நடைபெற்று வரும் இந்த மனித கடத்தல்கள் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றவுடன் மேற்கொண்ட சட்டவிரோத குடியேறிகள் வெளியேற்ற நடவடிக்கை மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அமெரிக்காவுக்குள் கனடா, மெக்சிகோ வழியாக நுழைய 2 டாங்கி ரூட்டுகள் உள்ளன. கழுதை போன்று பல நாட்கள் நடந்து செல்வதால் இதற்கு டாங்கி பாதை என பெயரிட்டுள்ளனர். முதல் பாதையில் ஐரோப்பிய யூனியனில் உள்ள எல்லை தடையின்றி பயணிக்கலாம். அதாவது ஷெங்கன் நாடுகளுக்கு சுற்றுலா விசா பெற்று செல்வதன் மூலம் அதில் உள்ள 26 நாடுகளுக்கு தடையின்றி பயணிக்கலாம். பின்பு போலி ஆவணங்கள் மூலம் கண்டெய்னர்களில் ஏற்றப்பட்டு கனடாவுக்குள் செல்கின்றனர். பின்னர் கனடாவிலிருந்து கடும் பனியில் நடைபயணமாக அமெரிக்க எல்லைக்குள் நுழைந்து விடுகிறார்கள். மற்றொரு வழியாக ஐக்கிய அமீரகத்துக்கு சுற்றுலா விசாவில் சென்று லத்தீன் அமெரிக்கா எல்லை வழியாக மெக்சிகோவுக்கு சென்றடைகிறார்கள். லத்தீன் அமெரிக்காவில் உள்ள ஈக்வடார், பொலிவியா போன்ற நாடுகளுக்கு சென்ற பின் இந்தியர்கள் விசா பெற்றுக் கொள்ளலாம். கொலம்பியாவிலிருந்து பனாமா நாட்டுக்குள் அபாயகரமான வன விலங்குகள், போதைப்பொருள் கடத்தல் குழுக்கள் நிரம்பிய டேரியன் கேப் எனப்படும் காடு மலை பகுதியை 10 நாட்கள் நடைபயணமாக கடக்கிறார்கள். இப்பகுதியில் அதிகனமழை, விலங்குகள் தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களை யாரும் காப்பாற்ற முன்வருவதில்லை. அந்த தடைகளை தாண்டி கோஸ்டாரிகா, நிகரகுவாவை கடந்து மெக்சிகோவின் தெற்கு எல்லையில் நுழைக்கிறார்கள். மெக்சிகோவிலிருந்து இடைத்தரகர்கள் மூலம் அபாயகரமான சுரங்கப்பாதை வழியாக பல மணி நேரம் கடந்து அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தை சென்றடைந்து தங்கள் வாழ்நாள் கனவுகளை நிறைவேற்றுகிறார்கள் குடியேறிகள். இந்த அபாயகரமான பயணத்தை முடிக்க 2 ஆண்டுகள் வரையாகும். பல இன்னல்களுக்கு பிறகு அமெரிக்காவில் காலடி வைக்கும் போது சிக்கிக் கொண்டவர்களில் 104 இந்தியர்கள் தான் தற்போது நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 19 பெண்கள், 13 குழந்தைகள் இடம்பெற்றிருப்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது. நாடு கடத்தப்பட்ட ஒருவர் கூறுகிறார், அமெரிக்காவுக்கு விசாவுடன் ஏஜென்ட் அனுப்புவதாக கூறி 30 லட்சம் பெற்று 6 மாதம் பிரேசிலில் தங்க வைத்து ஏமாற்றினார். அங்கிருந்து அமெரிக்காவுக்கு நடைபயணமாக எல்லையை கடந்தபோது அமெரிக்க ரோந்து படையினர் கைது செய்தனர். நான் கடன் பெற்ற தொகையை அடைக்க அரசு உதவி செய்ய வேண்டும் என்கிறார். இன்னொருவர் கூறுகிறார், மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள் நுழைய படகில் பயணித்து மலைப்பாதையில் நடந்தோம். பனாமா காட்டில் ஒருவரும் படகில் ஒருவரும் உயிரிழந்தனர் என்கிறார். இப்படி சிக்கிய இந்தியர்களின் எண்ணிக்கை 2021இல் 30,662ஆக இருந்து 2023இல் 96,917ஆக அதிகரித்துள்ளதாக அமெரிக்க புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் 2009ஆம் ஆண்டு முதல் இதுவரை 15,668 இந்தியர்கள் மட்டுமே நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மீதமுள்ளவர்களின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. சட்டவிரோதமாக 7 லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் அமெரிக்காவில் பல்வேறு அத்தியாவசிய பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக அமெரிக்க ஆய்வு நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இது போன்றவர்களை ஏலியன்கள், அதாவது வேற்று கிரக வாசிகள் என்றும் அவர்களை கொடூர குற்றங்கள் புரிந்தவர்களுக்கான கௌதமாலா சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் ட்ரம்ப் விதித்துள்ள எச்சரிக்கை சட்டவிரோத குடியேறிகள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. எத்தனை பேர் இப்படி உள்ளனர் என்ற புள்ளி விவரம் இல்லை என்று தெரிவிக்கும் மத்திய அரசு அவர்களை மீட்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக கூறியுள்ளது. அமெரிக்காவிலிருந்து கொலம்பியர்களை கை கால்களுக்கு விலங்கிட்டு அவர்களது நாட்டுக்கு அமெரிக்கா அனுப்பியது. ஆனால் அந்த விமானத்தை கொலம்பியா அரசு திருப்பி அனுப்பிவிட்டு தனி விமானத்தை அனுப்பி தம் குடிமக்களை அழைத்து கொண்டது. இது போன்று தாயகத்துக்கு வர விரும்பும் சட்டவிரோத குடியேறிகளை அடைக்க மத்திய அரசு தனி விமானத்தை அனுப்பி கௌரவமாக அவர்களை திரும்ப அழைத்து வர வேண்டும். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பல லட்சங்களை வசூல் செய்யும் முகவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் வலுப்பெற்றுள்ளன.